ராஜசேகர்.
இப்போ இங்க திருவண்ணாமலையில் ரெகுலரா வருவீங்களா?
இந்த சிவராத்திரி வருவேன். சிவராத்திரி வந்துட்டு எனக்கு சொன்னது வந்து கடைசி நிலை வந்து நான் முதுகில் வந்து பண ஓலை எரிஞ்சிட்டு போகிற மாதிரி கனவு கொண்டிருக்காங்க ஒருத்தன் கனவுல போய். அது பக்கத்துல இன்னும் ரெண்டு பேர் இருந்தாங்க. கனவு அவங்களும் என் கூட வராங்க, அவங்க பின்னாலே பண ஓலை எரியுது, என்ன அர்த்தம்னு கேட்டார். நான் சாட்டா முடிச்சிட்டா இந்த உடம்பு இந்த உயிரினங்கள் எல்லாமே பஞ்சபூதங்கள், இதில் நெருப்பு ஸ்தலம்.
சொல்லுங்க.
அதனால தான் இங்கே கார்த்திகை தீப யாத்திரை அன்னைக்கு இந்து கோயிலில் வந்து பண ஓலையில சுடலை கொளுத்துறாங்க. அதோட தத்துவம் ஏதோ இருக்கு. அந்த பண ஓலையை முதல்ல எரியுதுன்னா அவரோட அம்சத்துல ஏதோ இருந்திருக்கிறான். அவரு நான் அரவணைச்சிருக்காரு. கடைசியில் இங்கே தான் நிலை முடிய போகணும்னு தெரியுது. அழைப்பு வந்தா போறேன், நான் வேலைக்கே போகல, கையில காசு இல்லை, பஸ்ஸு கூட அழைச்சா போறேன்னு ஒருத்தர் கூட்டிட்டு வந்தார். ஆட்டோக்கார் 3 தடவை கூட்டிட்டு வந்தார். அவரால் முடியல. அப்புறம் புலம்பிட்டு இருந்தேன், அண்ணாமலையார் அவ்வளோதானா அப்படின்ட்டு. திருப்பி நாங்கள் ஆளுக்கு 100 200 தரோம் போங்கன்னு இப்போ அனுப்பிச்சி விட்றாங்க. மாதம் மாதம் வரேன். வந்து 12 முதல்ல 1 சுற்றினேன், அப்புறம் 3 சுற்றினேன், அப்புறம் 5 சுற்றினேன் பஞ்சபூதங்களுக்கு. அப்புறம் திடீர்னு எனக்கு 12 சுத்தர் சுற்றணும் ஆசை, சித்திரங்களை பிரியம். அதனால் 12 சுத்த சுத்த. ஏன்னா
இல்லை, இங்க யார் 12 சித்தர் இருக்காங்களா?
எல்லா சித்தரும் இருக்காங்க. நான் சதுரி காட்டுக்குள்ள நான் அபிஷேகம் பண்றப்ப ரகசிய லிங்கம்னு ஒரு பேர் வச்சேன் ஒரு லிங்கத்துக்கு. அது யாரும் போக முடியாது. அந்த லிங்கத்துக்கு நான் அபிஷேகம் பண்றப்ப 18 சித்தர் நிக்கிறோம். ரொம்ப கத்துறாங்க, ஐயா நீ அபிஷேகம் பண்றீங்க, அவங்க பாருங்க 18 சித்தர் நிக்கிறாங்கன்னு. நான் சொன்னேன், உனக்கு இருக்கிறது ஞானக்கண், எனக்கு இருக்கிறது ஊனக்கண். நீ அபிஷேகம் பண்ற வேலையை பாருன்னு என்ன அவர் சொல்றாரு போல இருக்கு. அதை என் கண்ணுக்கு தெரியல, நான் பொய் சொல்ல மாட்டேன்.
ஐயா, இப்ப கிரிவலத்துல வந்து இப்ப திருவண்ணாமலையில வந்து எப்பாவது உங்க அவமானப்படுத்திருக்காங்களா, அசிங்கப்படுத்திருக்காங்களா யாராவது?
நிறைய செஞ்சிருக்காங்க, நிறைய செய்வாங்க. ஓ அப்படின்ட்டு கத்திட்டு போவானுங்க. அதுக்கப்புறம் ஓ சாமியார் அப்படி அகோரி அப்படிம்பானுங்க. உடனே இங்கே பஸ்ஸில் வரும்போது பஸ்ஸில் ஒருத்தன் பக்கத்தில் வந்து உட்காந்து திட்டு திட்டு திட்டினா எல்லாம் வந்துட்டானுங்க. பஞ்சமலை என்னை எட்டி உதைக்கிறேன் பாரு, கீழே மட்டும் இறங்கிட்டான் அப்படி இப்படின்னா. எனக்கு எப்பவுமே ரிஸ்க் எடுக்க பிடிக்கும். 1.75 வருஷம் சாப்பிடாம இருந்தேன். திரவ பொருள் தான் சாப்பிட்டேன். டீ காபி கலர் மோர் தான். என் ரூம்லேயே இருந்தேன். அப்போ உடனே மூன்றாவது கண்ணில் கூட்டிகிட்டு வரேன் நாங்கள் வேந்த டிவியை. அப்படி கூப்பிட்டு வந்தா நான் 10 இட்லி வச்சு சாப்பிடுவேன்னு. நான் ஒன்றும் மோடி மிஸ்ஸா வித்தா காட்டல, நான் வந்து இருக்கிற தவம் பல விதத்தில் இது ஒரு விதம் அப்படின்னு. அதுக்கப்புறம் என்னை வந்து இங்கே கூட்டிட்டு வந்து இந்த ஈசான ஞான தேசிகர் ஒரு குருவா பாருனாக்கா பார்த்துட்டு போயிட்டேன் நான்.
ஐயா, இப்ப நீங்க சாபம் விட்டா என்ன நடக்கும், இல்ல வாழ்த்துனா என்ன நடக்கும்?
சாபம் விட்டாலாம் எல்லாத்தையும் சொல்லக்கூடாது, ஏன்னா எங்களுக்கு பாதுகாப்பு இருக்காது. அதனால என் தம்பிக்கு சாபம் விட்ட கடைசியாக சொன்ன அவனை தூக்கிடுவான்னா எல்லாத்தையும் காசு பூரா எல்லாம் கொண்டு அடுத்தவர்கிட்ட கொடுத்துட்டான். கொடுத்துட்டு எல்லாத்தையும் ஃபில்டர் பண்ணி விட்டுட்டான். எனக்கு ஒன்றும் இல்லாமல் ஆகிட்டான், ஒரு ரூபா கூட இல்லாமல் ஆகிட்டான். அவங்க ரவுடித்தனம் உள்ளவங்க பொம்பளை. அதனால நான் என்ன பண்ணேன், உனக்கு டைம் முடிஞ்சு போச்சு. சீரியஸாக இருக்க ஒரு திருநூறு வைக்க சொன்னாங்க. அவங்க அப்பாட்டி வைக்க சொல்லிக்கிறீங்க வைங்க ஐயா. நாங்கள் வச்சா வச்சா பொழைஞ்சிக்கிட்டான். இதாண்டா உனக்கு சந்தர்ப்பம், இன்னொரு 10 மாதம் வரைக்கும் நான் டைம் என்ன, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு.
கிரிவலத்துல உங்களை மாதிரி சாமியார்கள் படுக்கும்போது சேஃப்டி இருக்கா, பாதுகாப்பு?
சேஃப்டி கிடையாது. அந்த பையவே, இந்த பைய வந்து நான் இதில் படுத்திருந்தேன் நம்ம ரெட்டார் பிள்ளையார்ட்ட.
எய்த்தால படுத்திருந்தேன். அவர் என்ன பண்ணா, ஒருத்தன் 7 மணிக்கு காலையில, நான் படுத்தது 5:30 மணி தான். சரி 1 மணி நேரம் படுப்பேன், திருப்பி சுத்தலான்னு பார்த்தேன். இந்த பையன் எப்படி அப்படி அப்படி லைட் லைட்டாக இழுத்தான். அதை நான் முடிச்சேன், என்னய்யா அப்படின்னா, என்ன பார்க்குறேன்னா, ஏன் வம்பு, நம்ம அந்த கான்சன்ட்ரேஷனை கொண்டு போயிட்டோம்னா இதுல பாவம் விழுந்துரும். நம்ம அடிச்சா கூட பாவம், அப்ப இதோட இது புனிதம் கெட்டு போயிடும். அதனால என்ன பண்ணா, நான் எந்திரிச்சு அங்கிட்டு போய் உட்காந்தேன். திருப்பி என் பக்கத்துல வம்பு தான். நான் என்ன செய்ய நினைக்கிறேனோ அதை ஈசன் செய்வார். மனிதன் தண்டனை கொடுத்தா சாதாரணம், கடவுள் தண்டனை கொடுத்தா காலத்துக்கு மறக்க முடியாது. அது இல்லாம படிப்பாங்க, நாங்கள் மனுஷர் கொடுத்தா நான் கொடுத்தானா எனக்கு சேரும், அவங்க கொடுத்தானா படிப்பாங்க என்ன சேராது அப்படின்னு போயிட்டேன். போகும்போது ஒரு திட்டம் அங்கே கை வச்சு நிற்பாரு. அடுத்த ட்ரிப்பு பாரு என்ன செய்ய நினைக்கிறேன்னா அடுத்த ட்ரிப்பு ஒரு நடக்கண்டு போயிட்டேன். அடுத்த ட்ரிப்பு வந்து இறங்கினோடனே சொன்னாரு, உங்களை மாதிரியே ஒரு பையன் பிடிச்சி இழுத்தான், மூஞ்சி மூஞ்சியா குத்துனாரு. நான் தான் அன்னைக்கே சொன்னேன், நான் விலகி விலகி போறேன், கிட்ட கிட்ட வந்தான். அது மாதிரி ஒரு கையை பைய பிடிச்சி இழுக்கிறாப்ல. ஐயோ ஒன்றும் இல்லையா,
ஐயா, இப்ப இங்கேயே அந்த மாதிரிலாம் பண்றாங்களா?
சரி எல்லாம் செய்யறாங்க. அதனாலதான் நான் யார்ட்டையும் தனித்து போறது, யார்ட்டையும் உட்கார்றது இல்லை. ஏன்னா கிட்ட போனோடனே இருக்கான்னு கேட்குறாங்க.
இல்ல புதுசா ஒரு ஆள் வந்து படுத்துறாருன்னா வந்து அவங்கள நோண்டுறாங்களா?
இல்லை அந்த அளவுக்கு யாரும் செய்யல, அதெல்லாம் ஒன்றும் செய்யல. அவங்க பாட்டு ஒரு இடத்துல படுத்துக்கிறாங்க. சரி இங்கே டார்ச்சர் கொடுக்குறாங்களா, வேற இடத்துல படுத்துக்கிறாங்க.
உங்களுக்கு சாப்பாடு கீப்பாடு எல்லாமே வருதா?
சாப்பாடு நான் என்ன வந்து சருகரி மகாலிங்கம் முழுசா நம்புறேங்க. சருகரி மகாலிங்கம் அந்த ரகசியங்கன்னு பேர் வச்சேன் பார்த்தீங்களா. எனக்கு எப்போ சிக்கல் வந்தாலும் அவர் நினைப்பேன், ஐயா ரகசியங்க ஐயா பசிக்குது ஐயா அம்மா. ஏன்னா திருச்சியில் ஒருத்தர் வாளி வச்சுட்டு சுத்திட்டு இருக்காரு. அவர் வீட்டை விட்டு வந்துட்டாரு. ஆனால் எப்படி கிடைக்குன்னு தெரியல, அழுதாராம். அப்போ ஒருத்தர் வந்து என்ன பண்ணாரு, லிங்கத்திலிருந்துட்டேருந்து ஒருத்தர் வந்த மாதிரி இருந்துச்சா. ஏன் அழுகுறனாரா, பசிக்குன்னாரா. உனக்குன்னு பசிக்குன்னு கேட்டால் எப்படியா கிடைக்கும், எனக்குன்னு கேள்வி லிங்கத்தை காமிச்சிட்டு போயிட்டாராம். அது வந்து ஈஸ்வரனுக்கு பசிக்குது, சிவாவுக்கு பசிக்குதுன்னா வந்துருமா எதா இருந்தாலும்.
உங்களுக்கு அந்த மாதிரி எப்பா பசி தாகம் எடுக்கும்போது தானா வந்தது உண்டு?
எனக்கு வந்து என்ன ஓப்பனாக சொல்ல போனால் கோலா உருண்டை சாப்பிடணும்னு ஆசை. அந்த பருப்பு உருண்டை நான் சைவம் 33 வருஷம் ஆச்சு.
சரி.
பீடி சிகரெட்டு தண்ணி எதுவும் கிடையாது, கல்யாணம் பண்ணிக்க கிடையாது, சுத்த சைவம். நான் அது மாதிரி கோலா உருண்டை அந்த பருப்பு உருண்டை சாப்பிடணும்னு ஒரு ஆசையாக வந்து காவிரி பாலத்தில் உட்காந்து சரியான வெயில்ல கரெக்டாக ஒருத்தர் வந்தார். என்ன சாப்பாடு பசிக்குது ஐயா அப்படின்னா கொண்டாந்து கொடுத்தாரு. சாப்பிட்டா அதில் பார்த்தா சின்ன சின்னதாக 7 இருந்துச்சு. இது மாதிரி ஆன்மீகத்தில் உணர்வு நிறையா இருக்கு. அதை நம்ம உணர்வு லேட்டு. இப்போ நானே வந்து சில லேட்டாக போகணும், சீக்கிரம் போயிடும், சீக்கிரம் போகிறது லேட்டாக போவேன். ஆனால் அது ஒரு எனக்கு பெனிஃபிட் இருக்கும்.
இப்ப இங்க வந்து நீங்க சிவனை பாத்தீங்களா?
என் கூட சிவன் 3 தடவை இருந்ததா ஒருத்தர் அருள்வாக்க சொன்னார் ஸ்ரீரங்கத்தில். அது ஏன்னா ஒரு ட்ரிப் உணர்ந்தேன் எப்படின்னு கேட்டிங்கன்னா, என் கூட ஒரு பெரியவர் வந்து சதுரகிரியில் நிறைய அனுபவம். என் கூட வந்தார். ஐயா நான் சுத்தி எனக்கு தெரியாது சுற்றி காட்டுனாரு. நான் தெரிஞ்சு எல்லாம் சுற்றி எல்லாம் காமிச்சிட்டு படுத்திருக்கப்ப சுந்தர மூர்த்தி மகாலிங்க எதால படுத்தோம். ஐயா லிங்கத்துக்கு நம்ம பார்த்துட்டு படுத்திருப்போம், காலையில் என்ன எந்திரிக்கலாம் அப்படின்னா. என்னை விட்டுட்டு போயிடாதப்பா, வயசான நான் விட மாட்டேன் சாமி, சதுரகிரியை பொறுத்த வரைக்கும் யார் முடியலன்னு சொன்னாலும் கீழே கொண்டு வந்து விடுவேன் அப்படின்னு. சரி சொல்லிட்டே இருந்தேன். நல்லா தெரியும் ஒரு ரூட்டை கொடுத்துட்டு போக போறாரு சாமின்ட்டு. இப்போ ஒரு படுத்துட்டே தான் ஒரு கண்ணு ஆசை தெரிஞ்சு பார்த்தா ஆளை காணும். விடிய விடிய உட்காந்து தவம் பண்ணிட்டு இருந்தா ஆளை காணும்.
அப்ப வந்தவர் சிவன் தான்.
அவர் என்ன 3 தடவை வந்திருக்காங்க. அது மாதிரி அம்மன் அதிகம் வந்திருக்குன்னு சொல்லிருக்காங்க. அது நம்ம மீனாட்சி சுந்தரேஸ்வரர் உணர்ந்தேன் திருவண்ணாமலையில் உட்காந்து மீனாட்சி சுந்தரேஸ்வரர் தவம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அப்போ வந்து ஒரு அம்மா என்ன பண்ணாங்க, அங்கேருந்து வந்தாங்க. இந்த காலத்துல யாரு தவம் அப்படி பண்ணுவாங்க? நாங்கள் நான் தவம் பண்ண தெரியாதும்மா எனக்கு, தூக்கத்துல உச்சத்துல போகணும்னா தவத்துல உச்சத்துல போகணும்னு எனக்கு சொல்ல தெரியல, பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்னா. இல்ல இல்ல இந்த காலத்துல யார் அப்படி செய்வாருனாங்க. நீ யாருமா வந்தா யாரும் தான் முன்னால லிங்கத்தை மறைச்சி மறைக்கிறாங்க, நான் டெய்லி சத்தம் போட்டுட்டு இருப்பேன், நீ யாருமான்னு கேட்டா என் சொந்த ஒரு மதுரை மீனாட்சி சுந்தரேசன் போட்டுச்சா அதான் உட்காந்து சரி சரி மாட்டிக்கிட்டேன் அடிச்சுட்டு, அம்மா நான் சின்ன வயசுலேருந்து கஷ்டப்படுறேம்மா, ஏதாவது ஒரு வாக்கு சொல்லுமான்னு. நீ சாமி செய்ய வேண்டிய ஒரு பாக்கி இருக்குப்பான்னுச்சு. என்னான்னு சொல்லுமாண்ணா. இன்னைக்கு புதன்கிழமை, எந்த புதன்கிழமை அந்த தடவை வரணும் அப்போ இருந்துச்சு போயிடுச்சு. அவ்வளோ அம்மா ஏமா ஏமானா போயிடுச்சு, ஆளை காணும், அவ்வளோதான். குறிப்பிட்ட ஆளை காணும்.
இப்போ தெய்வங்கள் உங்களே அறியாம சில நேரத்துல காட்சி கொடுக்கும்,
உணர்த்துவாங்க. காத்தை நம்ம பார்க்கல, காத்துல உணர்றோம்ல, அப்பாடா அப்படிங்கிறோம்ல, அது எந்த அளவுக்கு நம்ம தெண்டை அனுபவிக்கிறோமோ அது மாதிரி அவங்களுடைய இறைவனோட முழு நம்பிக்கையை வச்சு அனுபவிக்கிறோம். முழு நம்பிக்கை. நான் 95% கஷ்டம் நம்புறதுனால தான் நான் கஷ்டப்படுறேன்.
இப்ப இத்தனை ரவுண்டு போய் வர்றதுக்கு கை கால்லாம் வலிக்குமா சில நேரத்துல?
ஒன்றும் கிடையாது. இன்னும் 20 கூட அடிப்பேன். எனக்கு என்ன காசு பத்தல. ஒரு திடீர் இடத்துல பசி ஆச்சுன்னா 4 பழம் இருந்தீங்கன்னா ஓடி போயிடுது, 60-70 ரூபா காலி ஆயிருது. அதுக்கப்புறம் என்னை நம்பி ஒருத்தர் பையன் சினிமா ஷூட்டிங் படம் எடுக்கிறாப்புல, தாரணின்னு படம் எடுத்துட்டாப்புல. அதுக்கும் அப்புறம் அந்த ஸ்கிரிப்டை கொண்டு வந்து நான் தான் பூஜை போட்டு போனேன். தாரணி படம் நல்லா ரெடியாக இருந்துச்சு, டப்பிங் நடந்துட்டு இருக்குது அங்கே மெட்ராஸில். நல்லா ரிலீஸ் ஆகணும் வேண்டிட்டு வாங்கன்னா அது வேண்டிட்டா அடுத்த படம் அஜித்திட்ட கால்ச்சிட்டு பர்சனல் மேக்கப்னு வாங்கி தரேங்கிறாரு. பர்சனல் மேக்கப் வாங்கி தரேங்கிறாரு.
ஐயா மகிழ்ச்சி ஐயா, உங்களை சந்திச்சது மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றிங்க ஐயா. நல்லது, நல்ல பேச.